என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா நரசிம்மர் அவசர அவசரமாக உன் முன்னால் வந்து உனக்கு ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். அதுவும் சற்று கடினமான ஒரு விஷயம், உன்னால் எளிதில் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அதனை நீ நிச்சயமாக இப்பொழுது என்னிடத்திலிருந்து என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை எத்தனையோ கஷ்டங்கள் உன்னை தொடர்ந்து வந்த பொழுதெல்லாம் உனக்கு மிக பெரிய அளவில் துன்பங்களை கொடுத்தது. உன்னை ஆட்டி படைத்த அந்த செய்வினைகள், இந்த செய்வினையின் இறுதி முடிவாக இந்த ஒரு உயிர் உன் இல்லத்தில் பிரியும் என்பதனை அப்பா மிகுந்த மனபாரத்தோடு உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, சட்டென்று மனமுடைந்து விடாதே, சட்டென்று எந்த ஒரு முடிவையும் எடுத்து விடாதே. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை சரியாக கேட்டு தெரிந்து கொண்டு அதன் பிறகு நீ எந்த ஒரு முடிவையும் எடுக்கலாம். உன்னுடைய வாழ்க்கை இந்த அப்பாவின் கைக்குள் வந்து பல நாட்கள் ஆகிவிட்டது அல்லவா? என்ன நடந்தாலும் அதை இந்த அப்பா என்னுடைய ஆசைகளுடன் தான் நடக்கின்றது. சில நேரங்களில் செய்வினையினுடைய வீரியங்கள் அதிகமாகும் பொழுது ஒரு உயிரிழப்பை சந்திக்க வேண்டிய கட்டாயம் வரும். அது அந்த செய்வினையை செய்தவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை பொறுத்தது. செய்கின்றவர்கள் ஏதாவது ஒரு வகையில் உன்னை பயமுறுத்த வேண்டும் என்று செய்திருந்தால் அது உனக்கு மிக பெரிய பாதிப்பினை கொடுத்திருக்காது. அதே நேரத்தில் எப்படியாவது உன்னை அழித்தே தீர வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு அதை உனக்கு செய்திருந்தால் நிச்சயமாக இழப்பு நேரிடுவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. எத்தனையோ விஷயங்கள் இப்படி உன் வாழ்க்கையில் மாறி மாறி உன்னை பதம் பார்த்து கொண்டிருக்கின்றது. இந்த தருணத்தில் உன் அப்பா நான் தெரிந்து கொண்ட விஷயம் இதுதான். உன்னை அழிக்க இவர்கள் செய்த செய்வினை ஒரு உயிரை பழிவாங்கியே தீருகின்ற கட்டாயத்திற்கு வந்து விட்டது. என்ன செய்து கொண்டிருக்கின்றார்? அப்பாவைத்தானே நம்பியிருக்கின்றோம், அவரைத்தானே வணங்கி கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது அவரால் நமக்கு எந்த பலனும் இல்லையா? அவரே ஒரு உயிர் பிரிய போகின்றது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றாரே என்று என் பிள்ளை நீ யோசிக்கிறாய் அல்லவா?
நிச்சயமாக உன்னுடைய யோசனைகள் சரியானது தான். ஆனால் நான் எதனால் இந்த உயிர் பிரிய அனுமதி கொடுத்திருக்கின்றேன் என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையினுடைய இல்லத்தில் ஒரு உயிர் பிரிவதற்கு நான் அனுமதி கொடுக்கிறேன் என்றால் அதற்கு பின்னால் ஏதோ ஒரு சூட்சமம் இருக்கிறது என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டாமா? சட்டென்று அப்பாவை சந்தேகிக்கலாமா? சட்டென்று உன் அப்பா என் மீது வருத்தப்படலாமா? அப்பா எந்த சூழ்நிலையிலும் உன்னை தவிக்க விட்டு விடுவேனா என்ன? அது ஒரு பொழுதும் நடக்காது. நீயே நினைத்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் அதை நடத்துவதற்கு நான் அனுமதி கொடுக்க மாட்டேன். இந்த நிலையில் நான் உனக்கு சொல்கின்ற இந்த விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்து விட்டது. செய்வினைகளுடைய வீரியம் உன்னுடைய வாழ்க்கையில் மிகவும் அதிகமாக இருந்தது. ஏனென்றால் உனக்கு செய்வினைகளை செய்தவர்கள் பல நாள் பழி தீர்க்க உனக்கு செய்தது. உன்னோடு இருந்து கொண்டே உனக்கு பல துன்பங்களை கொடுத்தவர்கள். நீ எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய வேதனைகளாக அனுபவிக்க வேண்டும் என்று அவர்கள்தான் முடிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த நிலையிலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் எதையும் நடத்த விடாமல் அவர்கள்தான் மேலும் மேலும் உனக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுது என்ன நடக்கும், எந்நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள்ள முடியாமல் நீ தவிக்கின்ற பொழுதெல்லாம் உனக்கு இதை கொடுப்பேன் என்று சொல்லி அவர்கள் அத்தனை பிரச்சனைகளையும் உருவாக்கி கொடுத்தார்கள். என் குழந்தையே, இவர்களினுடைய சூழ்ச்சிகளும் இவர்கள் செய்கின்ற விஷயங்களும் என்னவென்று தெரிந்துவிட்ட பிறகு இவர்களை விட்டு நீ விலகி இருக்கின்றாய். ஆனாலும் அவர்கள் விடுவதாக இல்லை. உனக்கு செய்வினைகளை செய்தாவது உன் வாழ்க்கையை முடக்கிவிட வேண்டும் என்று பல லட்சங்களில் செலவு செய்து உனக்கு செய்வினைகளை செய்து விட்டார்கள். இவர்கள் இவ்வளவு செலவு செய்து ஒருவரை அழிக்க நினைப்பதற்கு பதிலாக எத்தனையோ பேருக்கு இந்த பணத்தை வைத்து வாழ்க்கை கொடுக்கலாம் என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா?
உன் அப்பா நானும் அதைத்தான் யோசிக்கின்றேன். இப்படியெல்லாம் எதற்கு செய்ய வேண்டும்? இதனால் என்ன கிடைக்கும்? இது அவர்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிறது. அதாவது நீ சிந்துகின்ற கண்ணீரும் உன் இல்லத்தில் ஏற்படுகின்ற இழப்பும் அவர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கிறது. உன் அப்பா நானும் அதைத்தான் யோசிக்கின்றேன். இப்படியெல்லாம் எதற்கு செய்ய வேண்டும்? இதனால் என்ன கிடைக்கும்? இது அவர்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிறது. அதாவது நீ நீ சிந்துகின்ற கண்ணீரும் உன் இல்லத்தில் ஏற்படுகின்ற இழப்பும் அவர்களுக்கு மிகுந்த மன மகிழ்ச்சியை கொடுக்கிறது. அப்படியானால் இவர்கள் மனிதராகவே மதிப்பதற்கு தகுதியற்றவர்கள் என்பது தான் பொருள். மனிதனாக இவர்களை ஒருபொழுதும் நாம் மதிக்கவே கூடாது. அடுத்தவர்களை அழிப்பதும், அடுத்தவர்கள் வாழ்க்கையில் தீமைகளை நடத்துவதும், அடுத்தவர்கள் குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்குவதும் இவர்களின் வேலையாக இருக்கும் பொழுது இதற்கு ஒரு பொழுதும் நாம் நாம் அனுமதி கொடுக்க கூடாது. சரி, செய்வினையை செய்து விட்டார்கள். இந்த அப்பாதான் உன் இல்லத்தில் இருக்கின்றேனே, என்னை தாண்டி அந்த செய்வினை உள்ளே நுழைய முடியாது. ஆனாலும் அது என்ன செய்கிறது தெரியுமா? என்னை கண்டு பயந்து சென்றது. மீளும் மீண்டும் அங்கேதான் சுற்றி சுற்றி வருகின்றது. பாவம், அதற்கென்ன தெரியும்? அதை ஏவி விட்டிருக்கின்றார். ஆனால் இதன் உச்சமாக உன்னுடைய இல்லத்தில் ஒரு உயிர் பிரிய வேண்டும் என்ற கட்டாயமான ஒரு சூழ்நிலை வரும்பொழுது ஒரு வாயில்லாத ஜீவன் அதற்குள் சிக்கிவிடப் போகின்றது என்பதைத்தான் உன் அப்பா உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, அதையும் உன் அப்பாவால் காப்பாற்ற முடியும். ஆனால் இது மேலும் மேலும் உன்னுடைய இல்லத்தில் இருப்பவர்களுக்கு பலவிதமான பிரச்சனைகளையும் சோதனைகளையும் கொடுத்து கொண்டிருக்கும். யாரேனும் ஒருவரின் உயிரை பறிக்கின்ற அளவிற்கு வீரியத்தோடு வரும்பொழுது அதற்கு நாம் அனுமதி கொடுக்க கூடாது அல்லவா? இது போன்ற ஒரு சிறு உயிர்கள் அதில் சென்று விட்டது என்றால் இனி எந்த காலத்திலும் எந்த செய்வினைகளும் உன்னுடைய இல்லத்தை நெருங்காதபடிக்கு அத்தனை பாதுகாப்பு உன்னை சுற்றி தானாகவே வந்துவிடும். தலைக்கு வந்தது தலப்பாவாக போய்விட்டது என்று சொல்வார்கள் அல்லவா? அதுபோலத்தான் உனக்கு உன் உயிருக்கு வந்த வினை ஒரு சிறு உயிருக்கு போய் சேர்ந்தது என்று சொல்கின்ற அளவிற்கு அத்தோடு அது முடிந்துவிடும். நீ கவலைப்படாதே என் குழந்தையே. அந்த செய்வினையின் வீரியத்தை அடைந்து விட்டால் நிச்சயம் இனி உனக்கு பாதிப்பு இருக்காது. அதைத்தான் உன் அப்பா உன்னிடம் சொல்ல வந்தேன். இனி பயப்படாமல் தைரியமாக இரு. உன் அப்பா நரசிம்மர் என்றும் உனக்கு துணை இருப்பேன். நல்லதையே நடத்தி கொடுப்பேன்.